கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோ வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த உயிர்ப்பிக்கும் வார்த்தை அப்படின்னு இப்போலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வேர்ட் ஆஃப் லைஃப். இனிமேல் நம்மளுடைய வீடியோ வேர்ட் ஆஃப் லைஃப்ன்ற வேர்டில் தான் இனிமேல் வரப்போகுது. ஏசாயா 43:19 வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அதாவது வனாந்தரம் அப்படின்றது வெறும் வெட்ட வெளி, ஒரு பாலைவனமான இடம் போல இருக்கும். அதே மாதிரி அவாந்தர வெளி அப்படின்றது நம்ம வெறுமையான இடம், இல்லை வெறுமையான ஒரு சமவெளி, வெட்ட வெளி அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு இடம். அந்த இடத்துல கர்த்தர் என்ன பண்ணுவாராம், ஒரு அவாந்தர வெளியில நான் வழியை உண்டாக்குவேன், ஆறுகளையும் உண்டாக்குவேன்னு சொல்லி வாக்கு பண்றாரு. நம்மளோட வாழ்க்கையில வனாந்தரமா காணப்படுற ஒவ்வொரு விஷயமும், என் வாழ்க்கையில இது ரொம்ப வெறுமையா இருக்கு, என் வாழ்க்கையில இது ஒண்ணு வெறுமையாவே எனக்கு தோணுது, நான் ஒரு வெறுப்பாவே இருக்கேன், எனக்கு ஒரு வெறுமையா தனிமையா அப்படியே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்றீங்கன்னா அந்த வசனம் உங்களோட பேசுது இன்னைக்கு. நான் வனாந்தரத்திலே ஒரு புதிய வழி ஆயத்தம் பண்றேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். உங்களோட இந்த வெறுமையான வாழ்க்கையில கர்த்தர் ஒரு புதிய வழி ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. வெறுமையான அந்த வாழ்க்கைய கர்த்தர் ஒரு புதிய வழியா மாற்றக்கூட வல்லமை உள்ளவரா இருக்கிறாரு. இந்த உங்களோட வெறுமையான வாழ்க்கையில ஒரு புதிய அற்புதத்தை செய்ய காத்திருக்கிறாரு. உங்க வெறுமையான அந்த வாழ்க்கையில ஒரு புதிய அதிசயத்தை செய்ய காத்திருக்கிறாரு. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். என்னன்னா அவரோட கரத்துல நீங்க உங்களோட வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்ய காத்திருக்காரு. அதே வசனத்துல மேல பாத்தீங்கன்னா, இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்ற ஒரு வசனமும் இருக்குது. கர்த்தர் அப்படிதான் சொல்றாரு, உங்களோட வாழ்க்கையில ஒரு வெறுமையான அந்த வாழ்க்கையில நான் ஒரு புதிய காரியத்தை செஞ்சு ஒரு புதிய வழியை நான் உருவாக்கக்கூடிய வல்லமையுடையவர்ன்றதை சொல்றாரு. அவரால் முடியாத ஒரு காரியமும் இல்லை, அவரால் கூடாதது ஒன்றும் இல்லை என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுது. இந்த நாள்லயும் உங்களோட வாழ்க்கையில வெறுமையா தோணுது, உங்களோட வாழ்க்கை ஒரு வெறுமையா ஒண்ணுமே இல்லாத போல இருந்துச்சுன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வழி ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த வழியா நீங்க நடந்து போங்க, அந்த வழியா நீங்க உட்பிரவேசிங்க. அந்த வழியை எடுத்துக்கிட்டு கர்த்தர் இடத்துல கேளுங்க, கர்த்தாவே என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு வெறுமையா இருக்கு, எனக்கு ஒரு புதிய வழி ஆயத்தம் பண்ணித்தாங்க, ஒரு புதிய காரியத்தை என் வாழ்க்கையில செய்யுங்கன்னு சொன்னா கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அதை செய்யக்கூடிய வல்லமை உள்ளவரா இருக்கிறார். கண்டிப்பா விசுவாசிங்க, இந்த வசனத்தை நம்பி ஜெபிங்க. இந்த கர்த்தர் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்கக்கூட வல்லமையுடையவர். தண்ணீர் அப்படின்றது ஓடிக்கொண்டே இருக்கும். ஆறுல தண்ணீர்ன்றது ஓடிக்கொண்டே இருக்கும், எங்கேயுமே நிற்காத. நீங்க பார்த்துருப்பீங்க. அதே போல உங்க வாழ்க்கையிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வந்து கொண்டே இருக்க போகிறது. அதை தடை செய்யறதுக்கு யாரும் இல்லை. விசுவாசி என் கூட இந்த ஜெபத்தை மேற்கொள்ளுங்க. அன்பின் பரலோக தகப்பனே, என்னோடு இந்த நாளிலும் அப்பா கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறீர். அவர் வழிகளையும் உண்டாக்கக்கூடிய கர்த்தர் இப்பொழுது எங்க வாழ்க்கையில வெறுமையான அந்த வனாந்திரமான வாழ்க்கையில ஒரு வழியையும் அவாந்திரமான அந்த வெளியில அப்பா ஆறுகளையும் ஓட செய்கிற ஆசீர்வாதங்களை எங்கள் வாழ்க்கையில நீர் தருவீராக. கர்த்தர் நீர் அப்படியாக ஆசீர்வதிப்பீராக. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அது மாத்திரமல்ல, நம்ம ப்ரேயர் ரிக்வஸ்ட் அப்படின்னு வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் வச்சு நடத்துகிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரேயர் ரிக்வஸ்ட் இருக்குது, இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது ஜெபிக்கணும், உங்களோட விண்ணப்பங்கள், ஜெப விண்ணப்பங்கள், ப்ரேயர் ரிக்வஸ்ட் உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்க இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது ஜெபம் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த குரூப்போட லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வரலாம். அந்த லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லை, உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக ப்ரேயர் தேவைப்படுதுன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் கால் பண்ணி ஜெபிச்சுக்கலாம். கர்த்தர் உண்மையிலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.